கீழக்கோவில் பத்து அருள்மிகு பூலோக நாயகி சமேத பூலோகநாதர் ஆலய ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னாபிஷேக விழா திரளான பக்தர்கள் பங்கேற்பு. thanjavur மாவட்டம் papanasam தாலுகா கீழக்கோவில் பத்து கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு பூலோக நாயகி சமேத பூலோகநாதர் ஆலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டது. சுவாமிக்கு அன்னாபிஷேகம் நடைபெற்றது. விழா நிகழ்ச்சியில் உள்ளூர் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழா நிகழ்ச்சியின் போது அம்மாப்பேட்டை திருநெறி தமிழ் மன்றம் சார்பில் பக்தர்களுக்கு திருவாசகம் நூல் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை விழா கமிட்டியினர், கிராமவாசிகள், பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.